நான் கொஷின் சொல்லும்போது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்கள். உங்களோட ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பதில் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? பதில் இளங்கோவடிகள். திங்கள் என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் நிலவு. கொங்கு என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் மகரந்தம். அலர் என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் மலர்தல். திகிரி என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் ஆணைச் சக்கரம். பொற்கோட்டு என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் பொன்மயமான சிகரத்தில். மேரு என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் இமயமலை. நாமநீர் என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் அச்சம் தரும் கடல். அளி என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் கருணை. ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யார்? பதில் சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்தவன் யார்? பதில் சோழ மன்னன். இளங்கோவடிகள் எந்த காலத்தை சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? பதில் சேர மரபு. தமிழின் முதல் காப்பியம் எது? பதில் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எவ்வாறு போற்றப்படுகிறது? பதில் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை யாவை? பதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை. திங்கள், ஞாயிறு, மழை பற்றி பாடப்படும் நூல் எது? பதில் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எவ்வகை நூல்களில் ஒன்று? பதில் ஐம்பெருங்காப்பியங்கள். கழுத்தில் சூடுவது டேஸ். பதில் தார். கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? பதில் ஞாயிறு. வெண்குடை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? பதில் பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். பதில் கொங்கலர். அவன் பிளஸ் அளிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். பதில் அவன் அளிபோல். காணி நிலம் வேண்டும் என்று பாடியவர் யார்? பதில் பாரதியார். காணி என்னும் சொல்லின் பொருள் யாது? பதில் நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்ற சொல்லின் பொருள் யாது? பதில் உள்ளம். பாரதியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதில் இருபதாம் நூற்றாண்டு. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பதில் சுப்பிரமணியன்.
பாரதி என்ற பட்டப்பெயரை வழங்கியவர் யார்? பதில் எட்டயபுர மன்னர். பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? பதில் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. கிணறு என்பதனை குறிக்கும் சொல் டேஸ். பதில் கேணி. நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். பதில் நன்மை பிளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். பதில் நிலத்தின் பிளஸ் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது டேஸ். பதில் முத்துச்சுடர். நிலா பிளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். பதில் நிலா ஒளி. முத்துச்சுடர் போல டேஸ். பதில் நிலா ஒளி. தூய நிறத்தில் டேஸ். பதில் மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட டேஸ். பதில் தென்றல். பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர். பதில் வலசை போதல். பறவைகள் எதற்காக இடம்பெயர்கின்றன? பதில் உணவு, இருப்பிடம், இனப்பெருக்கம், தட்பவெப்பநிலை மாற்றம். பறவைகள் எந்தெந்த திசையில் இடம்பெயர்கின்றன? பதில் வடக்கிலிருந்து தெற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு. பறவைகள் எதை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? பதில் நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். சிறகடிக்காமல் கடலை தாண்டி பறக்கும் பறவை டேஸ். பதில் கப்பல் கூழைக்கடா பறவை, கடற்கொள்ளை பறவை. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் யாவை? பதில் தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலின் கற்றையாக முடி வளர்தல். நாராய் நாராய் செங்கல் நாராய் என்று பாடியவர் யார்? பதில் சத்திமுத்த புலவர். இந்தியாவின் பறவை மனிதர் யார்? பதில் டாக்டர் சலீம் அலி. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு? பதில் பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள். டாக்டர் சலீம் அலி அவரது வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு என்ன பெயர் இட்டார்? பதில் சிட்டுக்குருவி வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? பதில் பாரதியார். உலகிலேயே நெடுந்தொலைவு இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யும் பறவை இனம் எது? பதில் ஆர்டிக் ஆலா. பறவைகளை பற்றிய படிப்புக்கு டேஸ் என்று பெயர். பதில் ஆர்னிதாலஜி. மனிதன் இல்லாத உலவி உலகில் பறவைகள் வாழலாம், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? பதில் டாக்டர் சலீம் அலி. உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? பதில் மார்ச் டுவெண்ட்டி. தட்பவெப்பம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் பிளஸ் வெப்பம்.
வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். பதில் வேதி பிளஸ் உரங்கள். தரை பிளஸ் இறங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். பதில் தரை இறங்கும். வழி பிளஸ் தடம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். பதில் வழித்தடம். சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி எது? பதில் துருவப்பகுதி. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? பதில் சத்திமுத்த புலவர். சிட்டுக்குருவிகள் எத்தனை முட்டைகள் இடும்? பதில் மூன்று முதல் ஆறு முட்டைகள். The Old Man and the Sea the என்ற நூலின் ஆசிரியர் யார்? பதில் எர்னஸ்ட் எம்மிங்வே. கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. கிழவனும் கடலும் என்ற நூலின் கதாநாயகன் யார்? பதில் சாண்டியாகோ. கிழவனும் கடலும் என்ற நூலில் வரும் சிறுவனின் பெயர் என்ன? பதில் மனோலின். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பதில் இரண்டு. எழுத்துக்களின் வகை யாவை? பதில் முதல் எழுத்து சார்பெழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்கள் டேஸ் ஆகும். பதில் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பதில் பத்து. சார்பெழுத்துக்களின் வகைகள் யாவை? பதில் உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் டேஸ். பதில் சார்பெழுத்து. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உருவாகும் எழுத்துக்கள் டேஸ். பதில் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் யாவை? பதில் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் என்ன? காப்பகம். புல் என்பதன் வேறு பெயர் என்ன? பதில் அருகு. கண்டம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் கான்டினென்ட். வலசை என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் மிக்ரேஷன். தட்பவெப்பநிலை என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் கிளைமேட். புகலிடம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் சாங்சுவரி. வானிலை என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் வெதர். புவியீர்ப்பு புலம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? பதில் கிராவிடேஷனல் ஃபீல்டு. உலக பொதுமறை என்று பாராட்டப்படும் நூல் எது?
பதில் திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் யார்? பதில் திருவள்ளுவர். திருவள்ளுவர் எந்த காலத்தில் வாழ்ந்தவர்? பதில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் யாவை? பதில் வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டது? பதில் மூன்று. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? பதில் நூற்றி முப்பத்தி மூன்று. திருக்குறளில் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன? பதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? பதில் நூறுக்கும் மேல். வாயுறை வாழ்த்து என்று அழைக்கப்படும் நூல் எது? பதில் திருக்குறள். திருக்குறள் டேஸ் நூல்களில் ஒன்று. பதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது டேஸ். பதில் அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி டேஸ். பதில் இன்சொல். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ நகரில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கம் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த போட்டியாளர் யார்? பதில் மாரியப்பன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.